அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொர்க்கம் இருக்கிறதா? நிலப்பரப்பில் வாழும் மக்களில் சிலர் நன்மையானவற்றை செய்கிறார்கள், சிலர் தீமைகளை செய்கிறார்கள். நற்செயல்கள் செய்பவருக்கு சொர்க்கமும் தீய செயல் புரிவோருக்கு நரகமும் இறைவன் அளிப்பான் என இஸ்லாம் கூறுகிறது. அந்த சொர்க்கமும் நரகமும் இப்பொழுதே தயார் நிலையில் இருக்கிறதா என்ற கேள்வி உங்கள் மனங்களில் கூட இருக்கலாம். இதற்கு பதில் சொல்வதே இந்த பதிவு. ஒன்று. இஸ்லாமியர்களின் அடிப்படை கொள்கைகளிலும் ஒன்று மறைவானவற்றை நம்புவது. மறைவானவைகள் பல உள்ளன. அவற்றில் ஒன்றுதான் சொர்க்கம். இந்த சொர்க்கம் இப்பொழுதே தயார் நிலையில் இருக்கிறது என்று ஒவ்வொரு முஃமீனும் நம்பிக்கை கொண்டு ஈமானின் பர்ழுகள் ஏழு சிறுபிரயாத்திலேயே நாவால் மொழிந்து மனதால் உறுதி கொண்டுள்ளனர். இரண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக்ராஜ் சென்றிருந்தபோது சித்ரதுல் முந்தஹா என்னும் இலந்தை மரம் அருகேயும் அதன் அருகேயுள்ள சொர்க்கத்தையும் பார்த்து திரும்பினார்கள் என திருக்குரான் கூறுகிறது. மூன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட பின் மக்களிடம் இஸ்லாத்தின் பல்வேறு விஷயங்களை கூறும்போது சொர்க்கம் இருக்கிறது என்று கூறுவார்கள் கூறினார்கள். மக்காவிலுள்ள உக்காழ், மஜன்னா போன்ற சந்தைகளில் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்யும்போதும் மக்காவில் மதினாவின் அன்சாரி தோழர்களோடு மூன்றாண்டுகள் ஹஜுடைய காலங்களில் பேசும்போதும் இறுதி உடன்படிக்கையின் போதும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை பற்றி சொல்லி அதனையடைவதற்கான வழிவகைகளை வகுத்தளித்தார்கள். நான்கு. இஸ்லாமை ஏற்ற ஆரம்ப காலத்தில் முஸ்லிம்கள் கடும் கொடுமைகளை அனுபவித்தபோதும் பத்ரு உட்போர் களங்களில் முஸ்லிம்கள் வீரமாக சண்டையிட வேண்டும் என்பதற்காகவும் நபிகள் நாயகமவர்கள் சொர்க்கத்தை பற்றி சொல்லி அதனை அடைவதற்கான சிரமங்களை சகித்து கொள்ள வேண்டும் எனவும் வீரமரணம் அடைய வேண்டும் எனவும் உபதேசித்தார்கள். நபி தோழர்கள் அதனையேற்று அவ்வாறே செயல்பட்டார்கள். நன்மைகள் செய்பவருக்கு சொர்க்கம் இருக்கிறது என்கிற தகவல் இஸ்லாமியர்களின் இரத்தத்திலூறிப்போன ஒரு விஷயம். இதனை மறுப்பவர்கள் காஃபிர் ஆவார். எனவே இல்லாத ஒரு சொர்க்கத்தை இருப்பதாக அல்லாஹ்வும் ரசூலும் வலியுறுத்தி சொல்ல மாட்டார்கள். ஆகவே அந்த சொர்க்கம் இருப்பது உண்மை. இப்பொழுதே சொர்க்கம் உள்ளதா? அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் நம்பிக்கையாளர்களுடைய உயிர்களையும் பொருள்களையும் நிச்சயமாக அவர்களுக்கு சொர்க்கம் தருவதாக கூறி நிச்சயமாக விலைக்கு வாங்கிக் கொண்டான். இல்லாதொன்றை இருப்பதாகச் சொல்லி யாரும் விலை பேசுவார்களா? அதுவும் அல்லாஹ் அப்படி செய்வானா? செய்ய மாட்டான். எனவே சொர்க்கம் இப்பொழுதே தயார் நிலையில் இருக்கிறது. முக்மீன்களுக்கு நற்செய்தி. அல்லாஹ் கூறுகிறான், நபியே, எவர்கள் வேதத்தை நம்பி அதில் கூறப்பட்டவாறு நற்செயல்களை செய்கின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கச் சோலைகள் உண்டு என்று நீங்கள் நற்செய்தி கூறுங்கள்.
எனவே அல்லாவின் இந்த நற்செய்தி சொர்க்கம் இருப்பதை உண்மைப்படுத்துகிறது. சொர்க்கத்தை கண்ணால் பார்த்த சாட்சி. நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் சென்றிருந்தபோது சொர்க்கத்தை கண்ணால் கண்டார்கள். அதில் பல தோழர்கள் மாளிகைகளோடு இருப்பதையும் கண்டார்கள் என ஆதாரமிக்க நபிமொழிகள் சாட்சி சொல்கின்றன. சொர்க்கத்தில் ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதம் ஹவ்வா அலைஹிவசல்லம் அவர்கள் ஆகிய இருவரும் படைக்கப்பட்ட பின்னர் சிலகாலம் சொர்க்கத்தில் இருந்தார்கள். அதனை அல்லாஹ்வே சொல்கின்றான். ஆதமே, நீங்கள் உங்கள் மனைவியுடன் இந்த சொர்க்கத்தில் வசியுங்கள். நீங்களிருவரும் இதில் விரும்பும் இடத்தில் விரும்பியதை தாராளமாக சாப்பிடுங்கள். ஆனால் அந்த மரத்தை நெருங்காதீர்கள். நெருங்கினார் நீங்கள் இருவரும் உங்களுக்கு நீங்களே தீங்கிழைத்து கொண்டவர்கள் ஆவீர்கள் என்று கூறினான். அஹ்லுஸ் சுன்னத் லல் ஜமாஅத்தினரின் கொள்கைப்படி ஆதம் ஹவ்வா அலைஹி வசல்லம் அவர்கள் இருவரும் சொர்க்கத்தில்தான் தங்கினார்கள். ஆனால் கத்ரியா, முஃசிலா ஆகிய இருபிரிவினர் இப்பொழுது சொர்க்கம் படைக்கப்படவில்லை, மறுமை நாளின் போதுதான் படைக்கப்படும் என்று சொல்கிறார்கள். மேலும் அவர்கள் இப்பொழுதே சொர்க்கம் படைக்கப்பட்டிருந்தால் மறுமை நாள் என்று வருகிறதோ அன்று சொர்க்கம் பழையதாகிவிடும், புழுதி படிந்துவிடும், ஆக்கிவச்ச சோறு ஆறிவிடும், ஹூருல் ஈன்கள் கிழவியாகி விடுவர். அது மட்டுமல்லாமல் மறுமை நாள் ஏற்படும்போது அவனைத் தவிர எல்லா பொருள்களும் அழிந்துவிடக்கூடியதே என அல்லாஹ் கூறுவதாலும் சொர்க்கம் இப்பொழுது படைக்கப்பட்டிருக்கவில்லை என கூறுகிறார்கள். இப்படி சொல்வோருக்கு ஓர் எதிர்கேள்வி. ஃபிரவ்ன் மனைவி ஆஷியா அம்மையார் கொடுமைப்படுத்தப்பட்டபோது, என் இறைவனே, உன்னிடமுள்ள சொர்க்கத்தில் எனக்கு ஒரு வீட்டை அமைத்துக் கொடு என அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார். அதனை ஒப்புக்கொண்டு அல்லாஹ் அவர் சொன்ன அதே வரிகளை குரானில் இடம்பெறச் செய்துள்ளான். நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஹானல்லாஹில் அலீம் என யார் சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறான் எனவும், யார் அல்லாஹ்வுக்காக ஒரு பள்ளியை கட்டுகிறாரோ அவருக்காக அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறான் எனவும் கூறியுள்ளார்கள். அவர்கள் சொல்வது போன்று சொர்க்கம் படைக்கப்படவில்லை, ஆனால் இந்த இல்லங்கள் எங்கே கட்டப்படும்? எனவே சொர்க்கம் தயார் நிலையில் இருக்கிறது. அல்லாஹ் உலகை அழிக்கும் போது எவற்றை அழிக்க வேண்டும் என நினைக்கிறானோ அவற்றை அழிப்பான். எல்லாவற்றையும் அழிக்க மாட்டான். சொர்க்கத்தினால் இப்பொழுது இருப்பவைகள் அப்படியே இருக்கும். இதுவே அல்லாவின் சக்தி வல்லமை. மேலும் முஃதஸிலாக்கள் சொல்கிறார்கள், சொர்க்கம் முழுமையாக படைக்கப்படவில்லை, மறுமை நாளுக்கு பிறகு சொர்க்கப்படைப்பு முழுமை பெறும். சொர்க்கம் வானத்தில் இல்லை, பூமியில் இருக்கிறது. சொர்க்கத்தில் இருப்பது நிரந்தரமில்லை, சில காலத்திற்கு பிறகு அழிக்கப்பட்டு விடுவோம் என்கிறார்கள். அல்லாஹ் ஆறு நாட்களில் வானையும் பூமியையும் படைத்து முடித்துவிட்டான். அதில் சொர்க்கப்படைப்புகள் அடங்கும். சொர்க்கம் பூமியில் இருந்திருந்தால் அல்லாஹ் ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவரும் பூமியில் உள்ள சொர்க்கத்தில் தப்பு செய்த பின்னர் இந்த பூமிக்கு இறங்குங்கள் என எப்படி சொல்வான்?
சொர்க்கம் பூமியில் தான் படைக்கப்பட்டிருக்கிறது என்ற கருத்து வேதக்காரர்கள் அல்லாத இறைமறுப்பாளர்களின் கருத்தாகும். காழி முன்திர் பின் சீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், சொர்க்கம் நிரந்தரமானது. சொர்க்கத்தில் வசிப்பதும் நிரந்தரமானது. சொர்க்கத்தில் நிரந்தரமாக வசிக்கலாம் என்பதை அறிந்திருந்தால்தான் இப்லீசுடைய சொல்லை கேட்டு அங்கேயே நிரந்தரமாக இருக்கவே ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இருவரும் அக்கனியை சாப்பிட்டார்கள். ஆனால் அல்லாவின் நாட்டம் வேறாக இருந்தது. ஆதம் ஹவ்வா அலைஹிவசல்லம் ஆகிய இருவரும் குறுகிய காலத்தில் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதால் நாமும் வெளியேற்றப்படுவோம் என எவரும் எண்ண வேண்டாம். எனவே முஃதஸிலாக்களின் கொள்கைகள் யாவும் தவறானது. அவர்களின் கூற்று நமறிவுக்கு பொருந்தவில்லை. அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத் உடைய கொள்கையே உண்மையானது. ஆகவே சொர்க்கம் இப்பொழுதே வானத்தில் எல்லா நிலைகளிலும் தயாராக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.